ராம் ராம் பெரியவா சரணம். பெரியவாளுக்கு முன்னாடி பரதநாட்டியம், பாட்டு கிளாஸ் இதெல்லாம் அரங்கேறிருக்கு. இன்னைக்கு யோகா, இந்த குழந்தை பெரியவாளுக்கு முன்னாடி யோகா செய்து காட்ட போகுது. ராம் ராம் பெரியவா சரணம். பெரியவா ஆசீர்வாதம் பண்ணுங்க பெரியவா அந்த குழந்தைய. பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம். ரிலாக்ஸ். சூப்பர் குழந்தை, சூப்பர்டா. ராம் ராம் பெரியவா சரணம். சூப்பர்டா செல்லம். ஓகேடா, பைடா. ஆசீர்வாதம் பண்ணிட்டா பெரியவா. பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம். பெரியவா இந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுங்க பெரியவா. பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம். பெரிய போதுண்டா செல்லம், போதுண்டா. பெரியவா சரணம்.
வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடு வேலவன் நித்தம் வருக. சிறகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சக்தி வருக. சரவண பவச வினபவ சரவண வீராணமோதம் விபவ சரவண.
ராம் ராம் பெரிவாச்சனம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேது. ஓம் சர்வ விக்னோபசாந்தயே தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தன்னி பிரசோதயான். ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தன்னி பிரசோதயான். வல்லப கணபதிக்கு பூஜை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு முக்கியமான பிரார்த்தனையை வச்சிருக்கோம். கெட்ட எண்ணங்கள் மனதிலிருந்து விலகவும் நல்ல எண்ணங்கள் மனதில் உதிக்கவும் என்ற பிரார்த்தனையை இன்றைய பெரியவாபுரத்தில் வல்லப கணபதிக்கிட்ட சமர்ப்பணம் பண்ணுறோம். ராம் ராம் பெரியவா சரணம். எல்லாம் ஆரத்தி எடுத்துக்கோங்கோ. ராம் ராம் பெரியவா சரணம். சூரசம்ஹாரம் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் பெரியவா இந்த உத்தரவு கொடுத்தா பெரியவாபுரத்தில் சூரசம்ஹாரம் நடக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரியவா எங்களுக்கு கொடுத்த அந்த ஐடியா கான்செப்ட்ல இப்போ நம்ம சூரசம்ஹாரம் பெரியவாபுரத்தில். ராம் ராம் பெரியவா சரணம். பாலகனே ஓடிவிடு, சிறு பையனே ஓடிவிடு. யாம் பெற்றிருக்கும் வரம் உனக்கு தெரியுமா? பெண் வயிற்றில் பிறந்த எந்த ஒரு ஆணும் என்னை சாகடிக்க முடியாது. சாகா வரம் பெற்றவன் சிவனிடத்திலிருந்து. பாலகனே ஓடிவிடு, ஓடிவிடு. கடலை உருவாக்குகிறேன், பயமுறுத்துகிறேன், ஓடிவிடு, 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 ஓடிவிடு. யார் இவன்? இவனுடைய செய்கையே ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. இவன் பாலகன் அல்லவே. இவன் யார்? இவன் யார்? இவன் யார்? ஓடிவிடு பாலகனே, ஓடிவிடு, ஓடிவிடு பாலகனே, ஓடிவிடு, ஓடிவிடு பாலகனே, ஓடிவிடு, ஓடிவிடு. யார் இவன்? இவன் பெண் வயிற்றில் பிறந்தவன் அல்ல. சிவனின் கண்ணில் இருந்து அக்னியில் உருவானவன். சரவண பொய்கையில் உருவான ஆறுமுகன், கந்தன், கடம்பன், வேலாயுதா வேல் வாங்கி வந்து என்னை சூரசம்ஹாரம் செய்ய வந்திருக்கிறார். ஓடிவிடு, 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 ஓடிவிடு. ஆ முருகா, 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 என்னை ஆட்கொண்டு விடு முருகா. நான் உணர்ந்தேன், நான் உணர்ந்தேன். பெரியவாபுரத்தில் எப்படி திருச்செந்தூரிலே கடலாக இருக்கிறேனோ பெரியவாபுரத்திலே அரணாக இருந்து பெரியவா பக்தர்களை காப்பேன். என்னை ஆட்கொண்டு விடு முருகா, என்னை ஆட்கொண்டு விடு முருகா. ராம் ராம் பெரியவா சரணம். உங்க மனசுக்குள்ள இருக்கிற அத்தனை பிரார்த்தனையும் பெரியவா நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியை முடிவு செய்கிறோம். ராம் ராம் பெரியவா சரணம்.
ராம் ராம் பெரியவா சரணம். பெரியவாபுரத்தில் இன்று திருக்கல்யாணம். நேற்று சூரசம்ஹாரம் முடிந்து இன்று பெரியவாபுரத்திலே திருக்கல்யாணம் நடக்க இருக்கிறது. இன்று அதை முன்னிட்டு இன்று வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு பெரியவாபுரத்திலே பால் அபிஷேகம் கண்டு கழியுங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு, திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கு சீக்கிரம் திருமணத்தை நடத்தி கொடுக்கணும் அப்படின்ற பிரார்த்தனையை இன்று திருக்கல்யாண வைபவத்திலே நாங்கள் வைக்க இருக்கிறோம். ராம் ராம் பெரியவா சரணம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ராம் ராம் பெரியவா சரணம்.
முருகனுக்கொரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். முருகனுக்கொரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கொரு நாள் திருநாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். கடம்பனுக்கொரு நாள் திருநாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். முருகனுக்கொரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள்.